2026 பொங்கல் பண்டிகைக்கு பெரிய படங்கள் தமிழில் வெளியாக 2 மாதங்கள் உள்ள நிலையில் பொங்கல் பண்டிகைக்கு வெளியாகும் விஜயின் ஜனநாயகன் மற்றும் சிவகார்த்திகேயனின் பராசக்தி ஆகிய இரு பெரும் திரைப்படங்களும் இடையிலான மோதல் இப்போதே சமூக வலைதளங்களில் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. நடிகர் விஜய் அவர்கள் அரசியலில் முழுமையாக கவனம் செலுத்தப் போவதால் அவரது கடைசி திரைப்படமாக உருவாகி வரும் ஜனநாயகன் படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. ஹெச் வினோத் இயக்கத்தில் அனிருத் இசையில் உருவாகி வரும் இந்த படம் வருகின்ற ஜனவரி 9ஆம் தேதி வெளியாக உள்ளது. இந்த படத்துடன் மோதுவதை தவிர்க்க சிவகார்த்திகேயனின் 25வது படமான பராசக்தி திரைப்படம் இதற்கு ஒரு வாரம் தள்ளி ஜனவரி 14ஆம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சுதா கொங்காராவ் இயக்கியுள்ள இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைத்ததும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் ஜனநாயகன் படத்தின் முதல் சிங்கிளான தளபதி கச்சேரி பாடல் வெளியாகி 3 நாட்களில் 35 மில்லியன் பார்வையாளர்களை பெற்று யூடியூப் ட்ரெண்டிங்கில் முதலிடத்தில் உள்ளது. அதே சமயம் 5 நாட்களுக்கு முன்பு வெளியான பராசக்தி படத்தின் அடி அலையே பாடல் 15 மில்லியன் பார்வையாளர்களை மட்டுமே பெற்றுள்ளது. இந்த நிலையில் பராசக்தி படக்குழு தங்களது எக்ஸ் தளத்தில் அடியே அலையே பாடல் 15 மில்லியன் ஆர்கானிக் வியூஸ்களை பெற்றுள்ளது என பதிவை வெளியிட்டுள்ளது. அந்த பதிவில் ஆர்கானிக் என்ற வார்த்தை ஹைலைட் செய்யப்பட்டிருந்ததுதான் இந்த மொத்த சர்ச்சைக்கும் காரணம். இதை பார்த்த விஜய் ரசிகர்கள் அப்படியானால் தளபதி கச்சேரி பாடல் பெற்றது ஆர்கானிக் வியூஸ் இல்லையா, பணம் கொடுத்து போலி கணக்குகள் மூலம் பார்வையாளர்களை ஏற்றினார்களா என்று பராசக்தி படக்குழுவை நோக்கி சரமாரியான கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். மேலும் இந்த ஒரு பதிவால் தளபதி விஜய் அவர்களின் ரசிகர்கள் எக்ஸ் தளத்தை ஒரு போர்க்களமாக மாற்றி வருகின்றனர். இந்த மோதல் இரு படங்களின் வெளியீட்டின் போது இன்னும் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.